Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா நாற்பத்தி மூன்று ஐந்து. பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு ஆறுதலான வார்த்தை பாருங்கள். இந்த ஜூலை மாதத்தை நாம் முடிக்கின்ற தருவாயிலே கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்ற ஆறுதலான வார்த்தை, பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். இதைவிட வேற என்ன ஸ்லாக்கியம் நமக்கு தேவை? ஆம், நம்மை உருவாக்கின நம் கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார். ஒருபோதும் நம்மை விட்டு விலகாத ஆண்டவர். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொன்ன கர்த்தர் அப்படியாகவே வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாத தேவனாக இருப்பதற்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலே நம் வாழ்க்கையிலே பல காரியங்களை குறித்து நாம் திகைத்து கொண்டிருக்கலாம், பல காரியங்களை குறித்து நாம் பயந்து கொண்டிருக்கலாம். அதை பற்றி கவலைப்படாமல் கர்த்தரிடம் உங்கள் காரியங்களை ஜெபத்திலே நீங்கள் ஏறெடுக்கின்ற பொழுது அவர் நிச்சயமாகவே கேட்டு நமக்கு பதில் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, அவர் நம் கூடவே இருக்கிறார் என்ற உணர்வோடு நாம் இந்த வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து ஜீவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடத்தை துவக்கி ஏழு மாதத்தை நாங்கள் முடிக்க நீர் கொடுத்த கிருபைக்கு நன்றி அப்பா. எங்கள் வாழ்க்கையை பின்னோக்கி திரும்பி பார்க்கிறோம். நாங்கள் கடந்து வந்த பாதைகள், கண்ணீர் கணவாய்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நோய்வாய்ப்பட்ட நேரங்கள், பலவீனப்பட்ட நேரங்கள், கைவிடப்பட்ட காரியங்கள், இப்படி அனைத்து நிலைகளிலும் நீர் எங்களை பராமரித்து கைவிடாமல் பாதுகாத்து வந்ததற்காக நன்றி கர்த்தாவே. இதோ நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று நீர் சொல்லி எங்களை ஆறுதல் படுத்துவதற்காக நன்றி அப்பா. நீர் எப்பொழுதும் எங்கள் கூடவே இருக்கிறீர் என்ற உன்னத அனுபவத்தை நாங்கள் பெற்று உமக்கென்று இவ்வுலகிலே சாட்சிகளாக ஜீவிக்க கிருபை பாராட்டும். துவங்க இருக்கின்ற புதிய மாதத்திலும் உமது கிருபை, இரக்கம், ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் தந்து உமது திட்டத்தை எங்கள் வாழ்விலே நிறைவேற்றி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.